டேய், என்னடா பண்ணிட்டு இருக்கிறாங்கண்ணா? ஜுப்புக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிற? உங்களுக்கு ஒன்று புரிஞ்சிருச்சுங்களா என்ன நடந்தது? ராமசாமி பொண்ணுக்கு ஏன் கல்யாணம் நின்னுச்சுன்னு தெரியுங்களா? புரிஞ்சிருச்சுங்க. நமக்குள்ளேயே வச்சுக்கிட்டு நம்மளே வேட்டு வச்சுக்கிட்டு இருந்தா எப்படி இருக்கும் சொல்லுங்க. குஞ்சாமணி என்ன பண்ண தெரியுங்களா? அந்த பிள்ளை லவ் பண்ணிக்கிறான். நீ பண்ணினியா இல்லையா? ரெண்டு பேரும் நாங்கள் வந்திருக்காங்க. பிச்சு போட முடியா? நான் உனக்கு இதுன வரைக்கும் நீ பார்க்கல. உன் பேர் என்ன பேரு? ஆ, சிலுக்கு ரோசாவா? எனக்கு புதுசாக வித்தியாசமா இருக்கு, சிலுக்கு ரோசா அப்படிங்கிறாங்க. ஆ, சிலுக்கு ரோசான்னு பேரா? என்னடா இது இப்படி சிலுக்கு ரோசா, அந்த ரோசா, இது மஞ்சள் ரோசா, சிவப்பு ரோசான்னு விட்டு. ஆ, ஒத்த ரோசாவா? ಹೌದು, ஒத்த ரோசா வந்து அந்த நீயா நானும் இது சிரிச்சா போச்சுன்னு வராது. அதெல்லாம் கம்மி கடை. இவ ஒருத்தி கண்டுபிடிச்சிருவா ஒத்த ரோசான்னு. ஆனால் அதில் ஏதோ பேசுனாங்க. அது சிரிச்சா போச்சுன்னு ஒரு நிகழ்ச்சி வந்துருச்சு, அதில் பேசுனாங்க ஒத்த ரோசான்னு விட்டு. நீ சிலுக்கு ரோஜாவா? ஓ, சிலுக்கு ரோசான்னு வச்சு. ஐயோ, கிராமத்தில் பேரை பார்த்தீங்கன்னா எனக்கு ஏன்டா அந்த சிலுக்கு ரோசா எப்படிடா பிடிச்சது உனக்கு குஞ்சாமணி? நானே உனக்கு சேர்த்து ஃபஸ்ட்டு சின்ன 19 வயசுலேயே எங்கிட்ட வந்துட்டா அப்படிங்க. இப்போ ஒரு 23 24 தான் ஆகுது. இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், 22 என்னமோ தான் ஆகுது. இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், ஒரு 27 28 செய்யலாம் கல்யாணம். நம்மகிட்ட வளர்ந்த பையனாச்சு அப்படின்னு பார்த்தா எல்லாரும் இங்கே திருட்டு வேலையே பண்ணிட்டு இருக்கிறீங்களா? இப்போ கல்யாணம் பண்ணி வைக்காம விட்டுருவாங்க. கல்யாணம் பண்ணி வைப்போம், அதுக்குள்ள அவசரம் என்ன? கந்தசாமி ராமத்தாலி பார்த்து எங்களுக்கும் ஆசையா இருக்குது. இதுக்கு தாண்டா கந்தசாமி சொல்றது உன்னையா, புரியுதப்ப? உன்னை பார்த்து நாலு பேர் கெட்டு போறாங்க இதுலயே. இன்னைக்கே ராமத்தண்ணா வரல, வருவா பாருங்க, வெத்தலை போட்டு அடிக்க அப்படி நமக்கு. இப்ப அவன் வந்து ராமசாமி வந்து கேட்ட என்ன பதில் சொல்ற? கூட்டிட்டு வந்த பிள்ளை போய் ஆல்ரெடி நமக்கு அவனுக்கு பிடிக்காது. நீ போய் அவன் பிள்ளை போய் கூட்டு வந்துட்ட. ஏன்டா அமெரிக்காவுக்கு போற பிள்ளை போய் நீ போய் லவ் பண்ணிருக்கிற? கொஞ்சம் புரிஞ்சுக்க வேண்டாமா? அந்த பிள்ளையும் படிக்கலைங்களா அப்படிங்கிறானுங்க. 12வது தான் படிச்சிருக்குது, படிச்சுட்டு போகுது. என்னடா நீ பண்றது? ஏன்டா இப்படி மானக்கேடு பண்றீங்க? ஆமா, உங்க அப்பா எல்லாம் மனசுல வேதனைப்படாதா? குச்சி அது இல்லை வச்சு இருக்குன்னு வச்சுக்கோ. பாரு, கடிச்சுக்கிட்டு அன்னைக்கு இருக்குன்னு வச்சுக்கோ. இங்க பாருங்க, இது பிச்சு பிச்சு போடுண்டா மண்ணா குச்சி பையனா. இதுக்கிட்ட போய் சொல்றேன், சண்டை கட்டி சண்டை கட்டி சண்டை கட்டி கட்டி எனக்கு மென்டல் போச்சுங்க. ஒரு மாதிரி பைத்தியம் பிடிச்சிருச்சு கத்தி கத்தி. ஆமாங்க, என்னால் முடியலைங்க, கை காலம் இதாகிட்டு இருக்குது. ஓ டே அம்மா சிலுக்கு ரோசா ஓடி போயிடுச்சாமி உங்கள் அப்பா வீட்டுக்கு பேசாம. நான் அவனை அடக்கி வச்சுக்கிறேன், இனிமேல் வராது என்கிட்ட. வேண்டாம். எனக்கு என் தோட்டத்தில் வேலை செஞ்சுட்டு என் கொடுத்தா இருந்தாங்க. நாங்கள் பேய் ஓட்டுற கம்பெனியில், பேய் ஓட்டுற கம்பெனியில் உங்கள் அப்புறம் பிடிக்காது. ஐயோ அம்மா அம்மா எப்படியாவது சேர்த்து வச்சிருக்குமா அப்படிங்கிறது. என்னடா டே கடைசியில அங்கேயும் இங்கேயும் போய் நமக்கே வேட்டு வச்சிருச்சுடா. என்னடா இப்படி பண்ற கந்தசாமி, உனக்காவது பொறுப்பு இல்லையா? சரி கொஞ்சம் வேணா ஒரு ஏதோ தெரியாத வயசுல ராமத்தை லவ் பண்ண போச்சு, வந்துச்சு, பொண்டாட்டி விட்டுட்டான். நாங்களும் போய் தொலைன்னு விட்டுட்டோம். இப்போ என்னடா இப்படி கந்தரவாளம் இந்த கந்தரவாளத்தையாவது திருத்த பார்க்க மாட்டியா? ஆ, குஞ்சாமணி என்ன அடுத்து கல்யாணமா பண்ணிட்டு என்ன கல்யாணம் பண்ணல பண்ணி வச்சிருங்க அப்படிங்கிறான். நீ போடு செலவுக்கு பண்ணி வச்சிடலாம் கல்யாணம். சொல்றத கேட்டுக்கோ. அம்மா நீ சிலுக்கு ரோசா வந்து வீட்டுக்கு ஓடி போயிரு ஒழுக்கமா அட்டி பிச்சிருந்தாக்கோ. வேண்டாம் தள்ளி வேண்டாப்பா அது. நீ பேசாம அப்பா அம்மா பேர் கெடுக்கிறதுக்கு போகாத, போயிரு உங்க வீட்டுக்கு போ. நான் கொண்டாந்து விட்டுறேன் போ. நான் வந்து கையெடுத்து கும்பிட்டு கொண்டாந்து விட்டுறேன். ஆ, நான் என்னத்தைங்க சொல்லிட்டு போக மாட்டேன், நான் இவங்க தான் இருப்பேன், கல்யாணம் பண்ணுவாங்கிறது. பெரிய சண்டையாவில் வரப்போகுது அவங்களுக்கு நம்மளுக்கு. பேயோட்டம் வந்து சொல்லி போட்டு நான்மா போச்சாட வாழ்க்கை. என்னடா பண்றீங்க நீ? ஐயோ கடவுளே கடவுளே, முடியலடா என்னால. ஆ? ஏன்டா இப்படி பண்ணிட்டு கொஞ்ச நாள் இருக்கட்டும்டா. ஆ? கொஞ்ச நாள் இருக்கட்டும், இங்கேயே இருக்கட்டும் அப்படிங்கிற ஆட்டம் கொய்யால கந்தசாமி விட மீறிட்டா நீயே. அப்புறம் என்னமோ அந்த பேர் வந்து சரோஜினி, சி சரோஜா, அது வந்துகிட்டு இருந்துச்சு. அதை கூட்டியாந்து வச்சு அது செட் ஆகுமான்னு பார்த்தா செட் ஆகல. ஓ, அதுக்கு முன்னாடியே லவ் பண்ணிட்டா. அட கொய்யால, படிக்காம போன காரணமே குஞ்சாமணியா. அடங்கோப்பா, டேய் மகா நடிப்பு நடிச்சிட்டா நீ. என்னடா காலையில 9 மணி ஆச்சுடா, வண்டி எடுத்துட்டு நம்ம அந்த வேலையை பார்க்க போறோம், இந்த வேலை கரண்ட் பில்லு கட்டணும், அது கட்டணும் ஓடிக்கிட்டு இருந்தான். ஏன்டா இந்த புள்ளை கொண்டு காலேஜ்ல விட்டா போய்கிட்டு இருந்தேன். 12வது படிக்கிறப்ப, ஐயோ 12வது படிக்கிறப்ப லவ் பண்ணிட்டா. எப்படிடா லவ் ஆச்சு? ஓ, அதான் ஆ ஆடும் கொய்யால கரண்ட் பில்லு கட்ட சொல்லி கொடுக்க போயிருங்க. அந்த அந்த டயத்துல அந்த புள்ள போயிருக்குது. சரி வாமா வண்டியில இருக்குன்னு சொல்லி கூட்டிட்டு போயிருக்கான். லவ் ஆயிடுச்சு ரெண்டு பேத்துக்கு. ஒரு நாள் பார்த்ததில்ல போக மாடி என்ன குத்தி போய் உனக்கு கேட்டா வெக்கமில்ல உனக்கு? கந்தசாமி கிட்ட தலைமுடி வைக்கிறியாடா? டேய் கந்தசாமி அவன் என்ன அவன் பண்ணிட்டான்டா, எனக்கு என்ன தெரியும்? நான் டேய் நீ வெளியே போற வர்ற இந்த இத்தனை வயசுக்கு 3 குழந்தை பெற்று போட்டு 4வது ஒரு குழந்தை பெற்று போட்டு நீங்க ரெண்டு பேரும் கும்மாள் அடிக்கிறீங்கல்ல? நீங்க கும்மாள் அடிக்கிறீங்க, அப்ப அவங்க அடிக்க மாட்டாங்களா? உன்னை பார்த்தா அவங்க எடுத்துக்கிறான். சுப்பாத்தா, ஐயோ நீ சுப்பாத்தா பாத்துக்கிற. அப்பப்ப கந்தசாமி அந்த ராமாத்தா கிட்ட சைடு அடிச்சுட்டு ஓடவே இல்லை நீ. நான் போய் குழந்தை கொண்டு ஸ்கூல்ல சேர்த்துட்டு வந்து ஸ்கூலுக்கு போயிட்டாங்களா? அப்பாடா இன்னைக்கு வந்து ஸ்கூல் விட்டு வந்திருக்காங்க, பரவாயில்ல. ஏன் சாமியா? ஐயோ ஐயோ இங்க ஒண்ணு ஆடிக்கிட்டு இருக்குது ஜிபுக்கு ஜிபுக்குன்னு. ஏன்டா மானத்தை வாங்குறீங்க? நம்ம பொழப்பு பேயோட்டு கொடுங்கன்னு சொன்னாலும் மானத்தை வாங்காதீங்கடா. என்னடா இப்படி பண்றீங்க டேய்? ஒரு நாள் போனேன் ஓகே, மறுநாள் என்ன மயத்துக்கு வந்து போனீங்க? வீசன்னு வச்சுக்க. இந்த வயசுல கல்யாணம் பண்ற வயசாடா? சம்பாதிச்சு நிக்கணும். ஒரு 29ல பண்ணிக்கலாம். தெரியாது ஏன் உனக்கு 17 தான் முடிஞ்சிருக்குது, அதுக்குள்ள கல்யாணம் பண்ணிடுவோமா? இப்ப கல்யாணம் பண்ணல இருக்க முடியல. அப்பா என்ன பண்ணுவாங்க? அவ்வளவு தூரம் படிக்க வச்சு 12 வரைக்கும் படிக்க வச்சிருக்காங்க. குஞ்சாம நீ செவச்சவன் இருக்கானுங்க, கந்தசாமியாட்டு இல்ல. அதனால அழகுல மயங்கின்னு வச்சுக்கோங்க, அவஸ்தைப்படுவீங்க. கண்டிப்பா சொல்றேன், யாரா இருந்தாலும் அழகுல மயங்கினீங்கன்னா அது அவஸ்தை வரும். நல்லவனா இருந்துட்டா குஞ்சாமணி பரவாயில்ல, நான் இருக்கிற போட்டு மொத்தியாவது இது வச்சிருப்பேன், மட்டப்படி ரெண்டு போட்டுருவேன், பரவாயில்ல. அடுத்தவன் நீ லவ் பண்ணி வச்சுக்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் புரிஞ்சு லவ் பண்ணிக்கங்க. அழகை பார்த்து மயக்கிறது, ஏய் நான் நல்லா இருக்கா, நீ அழகா இருக்கிற அப்படின்னு ரெண்டு வர்ணிச்சா போதும், அப்படி தொப்பம் விழுந்துறது. இந்த ராமதார் ஓடிங்க, நீ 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 இருக்கிற பாரு ஏடி, அவளுக்கு லவ் பண்ணிட்டு இருக்காங்க தெரியாது உனக்கு? நீ தான் அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்து, நீ தான் இதுக்கு செட்டப்புக்கே காரணம். அந்த சாமி நீ பண்ண வேலை இது. அந்த வெத்தலை பக்கம் போடுற பாரு, அந்த இது காசு கொடுத்து வேணா குடுத்தியா காசு? அவன் ராமத்தாளுக்கு ஏதாவது காசு கொடுத்தியா?
அதெல்லாம் கொடுக்கலைங்கிறான். கணக்கு வழக்கெல்லாம் கரெக்டா ஒப்படைப்பேன், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. டேய் நீ என்ன பண்ணிட்ட? உனக்கு தெரியும் ராமசாமி, புரிஞ்சுக்கோ, உனக்கு தெரியும், தெரியாம இருக்காது. நீ ஏன் அவங்கள அப்படி பண்ற? நீயே என்ன வரைக்கும் வரக்கூடாது, நீயே சொல்லி திருத்தணும் அதை. அம்மா இப்படி இருக்குது, நீங்க பண்ணாதீங்க, அங்கேயே பெரிய பிரச்சனை அப்படின்னா சின்ன வயசு தான், 27 28 முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிருக்கலாம்ல. உனக்கு தெரியாது? அடுத்த பொண்டாட்டி போட்டு கூட்டி அந்த இது பண்ணி வச்சுக்கிட்டு போய் லவ் பண்ணிக்கிட்டு இன்னும் கூட உங்களுக்கு புத்தி வரல. வாங்க, கேமரா பிடிக்கிறவங்க திட்டானுங்க அங்கிட்டு, நீ நல்லா பேசு கிளவி அப்படிங்கிறியா? இவனு கூட கிளவின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டியா? நான் கிளவியா குச்சி போடுவேன், நான் மண்டை குச்சி விட்டு ஆடிட்டு எந்த ஊர்ல போய் எங்க திக்கிறேன்னு தெரிய மாட்டேங்குது. டேய் ஒருத்தி வாழ் வாழ் கத்துன ஆகாதுடா. குடும்பம் கூட்டு குடும்பம் நல்லா ஒன்னா இருந்தா தானே கூட்டு குடும்பம் இருக்கு. இப்படி இருந்தா தானே யாருக்கும் தெரியாது, இப்படி இருந்தா எல்லாத்துக்கும் தெரியுமாடா. ஏன்டா இப்படி பரதேசி பசங்களை இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? ஒரு இருக்க வேண்டியதான். இந்த கலியுகத்துல வந்து எல்லாம் இப்படிதான் போய் தொலைதுங்க. பார்த்ததையும் இல்லை, பார்த்ததையும் கல்யாணம், அப்புறம் 10 நாள் இருந்துட்டு விட்டுட்டு ஓடி போயிருதுங்க. பிரெக்னென்ட் ஆனா விட்டுட்டு ஓடி போயிருது. நீ விட்டுட்டு போக, நீங்க விட்டு போன நான் முடிச்சு இழுத்துட மாட்டேன். என்ன ஒண்ணு இழுத்துட மாட்டேன் நினைப்பியாக்கும், பிச்சு போடுவேன். முனியாண்டி எங்கடா? ஊருக்கு போயிருக்கா, அவங்க அம்மா அப்பாவுக்கு போயிருக்கானா? மாடார் ஓட்டிட்டு போனது. மாடெல்லாம் என்ன கட்டி கிடக்குது? அடங்க கம்மநாட்டி பசங்களா. டேய் ஆட்டு மாட்டை உயிர் வாயிலா ஜீவனுடா, அதை கொண்டு மேய்க்கிற ஓட்டிட்டு போகல, கொண்டு விட்டு பட்டது வந்திருக்கலாமேடா. நீங்க சுப்பாத்தா போயிருக்காளா? அட்டோ அது விட்டு நோய் சுப்பாத்தாங்க போகிறதுக்கு உனக்கு என்ன வேலைங்க? இதுக்காக ஒரு உட்காந்துக்கிறீங்களா? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? சுப்பாத்தா மாடு, ஒரு பொம்பளை மாடு ஓட்டிட்டு போயிட்டு வர்றா. அவன் எத்தனை நாளைக்கு? சரோஜா, சரோஜாங்க, சரோஜா எங்கடா போயிட்ட சரோஜா? ராமா எங்க சரோஜா? ஐயோ கடவுளே, ஆனா அவ தண்ணி எடுத்து ஊத்துறாடா எல்லாத்துக்கும், மாட்டுக்கு செடிக்கு எல்லாம் தண்ணி ஊத்திட்டு. ஏன் இப்படி பண்றீங்க? இந்த வெத்தலை ஒண்ணு எங்கடி கிடைக்குது? வெத்தலை வாங்கி கொடுத்தா நீங்க? வெத்தலை வந்து சப்பு சப்புக்கு சப்புன்னு போட்டுட்டு அதை பார்த்தாலும் முடியல. ஸோ உங்களெல்லாம் நான் வந்து வீடியோல காட்டக்கூடாதுன்னு சொல்லி போட்டு இந்த பக்கம் நிக்க வச்சு பேசிட்டு இருக்கிறேன். வீடியோல காட்டினா கார் துப்பிடுவாங்கடா. யூடியூப் காரங்களே கார் துப்பிட்டு ஓட்ட விட்டுருவாங்க. என்னடா வீடியோ எடுத்து போறாங்க வெக்கங்கட்ட வீடியோ வந்து எப்படி பொழைக்கிறது நம்ம? வெத்தலை மாட்டா தீத்து வச்சு நம்ம. ஐயோ நீ பேசாத, நீ உனக்கு மரியாதை இல்லடா. நீ உனக்கு வந்து கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்க மாட்டேன். போயிட்டு போறேன். அந்த சுப்பாத்தாளுக்காக பாத்துக்கிட்டு இருக்கேன், அந்த குழந்தைகளுக்காக இல்லையா உனக்கு முடிக்கி விட்டுருண்டா. இப்ப பெரிய இது பண்றது அப்படி வீசுன்னு வச்சுக்க. நீங்க என்ன ஏச்சாமியா தங்கம், உங்க தங்க குட்டி நேரம் அப்பப்ப வந்துடுறது. சரி ஒண்ணு சொல்ற கேட்டுக்கோ, அது கல்யாணம் பண்ணலாம். இப்போதைக்கு கொண்டு அவங்க வீட்டுல விட்டுட்டு வர்றேன் சரியா? கல்யாணம் பண்றப்ப உனக்கே பார்த்து பேசி கல்யாணம் பண்ணலாம் சரியா? நம்மள அந்த ஆள் வேற கேட்பானுங்க, என்னடி உங்க வீட்டுல என்ன வச்சிருக்காங்க, பேய் ஓட்டுற குடும்பத்துல கூட எப்படி கொடுக்குறது கேட்பாங்க. நீ போக மாட்டியா, இங்கேயே இருந்துக்கவே போகாம? ஐயோ ஐயோ அப்பா போகாதம்மா. சரி எனக்கு இப்ப டயர்டா இருக்குது, அடுத்து என்ன நடக்குதுன்னு பாத்துக்கலாம் சரியா? இருங்க மக்களே, நான் கொஞ்சம் பேசி நிதானமா பேசிட்டு அடுத்து என்னதான் நடக்குதுன்னு பாட்டி உங்களுக்கு நான் சொல்றேன். இது இப்போதைக்கெல்லாம் முடியிற மாதிரி தெரியல, பொறுமையா நிதானமா பேசிட்டு உங்களுக்கு நான் மறுபடியும் சொல்றேன் சரிங்களா? நன்றி, பாய், வணக்கம். பார்த்துட்டு எல்லாம் கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க, நல்லா இருக்குதா இல்லையா அதை என்கிட்ட சொல்லுங்க. ரொம்ப ரொம்ப தாழ்மையோட உங்களை கேட்டுக்கிறேன். இந்த இது வந்து நான் ஒரே ஆளை மட்டும்தான் நான் பேச அந்த மாதிரி ஆள் இருக்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிறேன்.
பிடிச்சிருந்தா இப்படி நல்லா இருக்குன்னு போடுங்க. இல்லை பிடிக்கலன்னா இப்படி நல்லா இல்லை, இந்த இடத்துல இப்படி உள்ள இருக்குது குறை அது சொல்லுங்க, நான் நிவர்த்தி பண்ணிக்கிறேன். எனக்காக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. என்னையும் நம்பி ஒரு 6 ஜீவன் போன குட்டி இருக்குது, அதுக்கும் எனக்கு சப்போர்ட் வேணும். இது இல்லாத இன்னும் நிறைய வாயில்லா ஜீவனுக்கு உதவி பண்ணலாம்னு நான் மனசா நினைச்சிட்டு இருக்கிறேன். அதுக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஏன்டா தங்கம், இங்க பாருங்க, எங்க தங்க குட்டிலாம் பார்த்தீங்களா? அங்க பாருங்க, இங்க கொண்டு ஏறுறாங்க. இதுதான் நான் எடுக்கிற வீடியோ ஸ்டாண்டு. இது பாருங்க, உள்ள ஒரு போட்டுருக்காங்க. இன்னும் 2 பேர்லாம் அந்த ரூமில் இருக்கிறாங்க.